வடக்கு கிழக்கு பகுதிகளில் இருக்கின்ற பனை மூலமாக எவ்வளவு வருமானத்தை நாங்கள் பெற்றுக்கொள்கின்றோம் என்று நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது மிக மிக குறைவாகவே இருக்கிறது. நவீன தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தாமல் இன்னும் பாரம்பரிய முறையிலே தான் இந்த பனைச்சார் உற்பத்திகள் இன்னும் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. மக்களுக்கு இதன் மூலம் கிடைக்கின்ற வருமானம் மிகவும் குறைவு. அதிக அளவாக பெண்கள் தான் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் வருமானம் அவர்களுக்கு கிடைக்கின்றதா என்று பார்க்கின்ற பொழுது நாங்கள் சிந்திக்க வேண்டும். நீங்கள் கையால் செய்கின்ற உற்பத்தி பொருளுக்கு உங்களுக்கு கிடைக்கின்ற விலை மிக மிக குறைவாக இருக்கிறது. பனைச்சார் உற்பத்திகளுக்கு கியூ ஆர் கோட் புதிய முறைகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். பனை என்பது தமிழர்களுடைய வாழ்விலே பிரிக்க முடியாத ஒரு அம்சமாக, கலாச்சாரத்தோடு பின்னி பிணைந்த ஒரு அம்சமாக காணப்படுகிறது. இன்று நேற்றல்ல, வரலாற்று காலம் தொட்டு இந்த பனை வாழ்வியலோடு தொடர்புபட்ட ஒன்றாகவே காணப்படுகிறது. இருப்பினும் இன்று இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி நாட்டினுடைய அபிவிருத்தியிலே இந்த பனை சார் உற்பத்திகள் எவ்வாறு பங்களிப்பு செய்கின்றன, இதிலே மக்கள் எவ்வாறு இந்த உற்பத்தி சார் தொழில்களை ஈடுபடுகின்றார்கள் என்று நாங்கள் சிந்திக்கின்ற பொழுது மிக மிக குறைவாகவே இருக்கிறது. ஏனென்றால் இந்த பெருந்தோட்ட அமைச்சு அமைச்சின் கீழ் பல்வேறுபட்ட பயிர்கள் உற்பத்தி செய்து ஏற்றுமதி மூலம் அதிக அந்நிய செலாவணியை நாங்கள் பெற்றுக்கொள்கின்றோம். உதாரணத்திற்கு தேயிலை ரப்பர் உங்களுக்கு தெரியும், அதிகமாக நாட்டிலே உற்பத்தி செய்யப்பட்டு ஏற்றுமதி மூலமாக நாங்கள் வருமானத்தை பெற்றுக்கொள்கின்றோம். அதே போல இதர பயிர் நிறைய இருக்கின்றன. வாசனை திரவியங்கள், தென்னை, பல்வேறுபட்ட உற்பத்திகள் மூலமாக அதிக லாபத்தை நாட்டுக்கு நாங்கள் பெற்றுக்கொள்கின்றோம். விசேஷமாக வடக்கு கிழக்கு பகுதிகளில் இருக்கின்ற இந்த பனை மூலமாக நாங்கள் எவ்வளவு வருமானத்தை நாங்கள் பெற்றுக்கொள்கின்றோம் என்று நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது மிக மிக குறைவாகவே இருக்கிறது. ஏனென்றால் கடந்த காலங்களிலே இந்த பனைசார் உற்பத்தியை சிறந்த முறையிலே கொண்டு செல்லாமை மற்றும் நவீன தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தாமல் இன்னும் பாரம்பரிய முறையிலே தான் இந்த பனைச்சார் உற்பத்திகள் இன்னும் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அதே போல இந்த பனை தொழிலில் ஈடுபடுகின்ற தொழிலாளர்கள் மக்களுக்கு இதன் மூலம் கிடைக்கின்ற வருமானம் மிகவும் குறைவாக காணப்படுவதை நாங்கள் அவதானித்து வருகிறோம். அதாவது அவர்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் இன்னுமே சரியான முறையிலே அந்த மக்களுக்கு சென்றடைவதில்லை. நான் பல பனைசார் உற்பத்தி நிலையங்களுக்கு சென்று பார்வையிட்ட பொழுது பெண்கள், விசேஷமாக இந்த பனை சார் தொழிலிலே அதிக அளவாக பெண்கள் தான் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர் காலை முதல் மாலை வரை முழுமையான உடல் உழைப்பு மூலமாக இந்த உற்பத்திகளை செய்து அவர்கள் வழங்கிய போதும் அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் வருமானம் அவர்களுக்கு கிடைக்கின்றதா என்று பார்க்கின்ற பொழுது நாங்கள் சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் இன்று இலங்கைக்கு சுற்றுலா பிரயாணிகள் வருகை பல மடங்கு அதிகரித்து காணப்படுகிறது. நினைக்கிறேன் ஜனவரி மாதத்திலிருந்து இந்நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட இருபது லட்சம் சுற்றுலா பிரயாணிகள் இலங்கைக்கு வருகை தந்திருக்கிறார்கள். எனவே இந்த சுற்றுலா பிரயாணிகள் வருகை தந்த பொழுது அவர்கள் தங்களுடைய நாடுகளுக்கு நாடுகளுக்கு திரும்பிச் செல்கின்ற பொழுது இங்கிருந்து நினைவுகளாகவும் அல்லது இங்கிருந்து பொருட்களை அவர்கள் கொள்வன செய்து கொண்டு செல்வார்கள். இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் சரியான முறையிலே பயன்படுத்தி எங்களுடைய பொருட்களை, எங்களுடைய உற்பத்திகளை இந்த சுற்றுலா பிரயாணிகளுக்கு கவரக்கூடிய வகையிலே நாங்கள் செயல்படுவோமானால் இந்த உற்பத்தி சார் உற்பத்தியிலே உற்பத்தி அதிகரிப்பதோடு உங்களு உங்களுக்கும் இதனூடாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. அதே போல சில நேரங்களிலே நான் பார்க்கின்ற பொழுது நீங்கள் கையால் செய்கின்ற உற்பத்தி பொருளுக்கு உங்களுக்கு கிடைக்கின்ற விலை மிக மிக குறைவாக இருக்கிறது. எனவே நாங்கள் புதிய முறைகளை நாங்கள் அறிமுகம் செய்து, விசேஷமாக கியூஆர் கோட், அதாவது உற்பத்தியாளர்களிடமிருந்து கொள்வனவு செய்கின்ற இந்த பொருட்கள் இடையிலே பல கைமாறல்கள் ஊடாக செல்கின்ற பொழுது அதிக விலைக்கு விற்பனை விற்பனை செய்யப்படுகிறது. ஆனால் உற்பத்தியாளருக்கு ஒரு சிறு தொகை தான் கிடைக்கின்றது. எவ்வாறு நேரடி விற்பனையிலே நீங்கள் உங்களை உட்படுத்திக் கொள்ள வேண்டும். விசேஷமாக இன்றைக்கு தெரியும், இன்றைக்கு ஒன்லைன் மூலமாக ஒன்லைன் மூலமாக அதிக பொருட்கள் வந்து இன்றைக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இன்னைக்கு யாருமே கடைகளுக்கு போயிட்டு சாமான்களை வாங்குறது ரொம்ப குறைவு. உடனே எப்பில் போயிட்டு ஆன்லைனில் ஓடுற போது நிறைவேற்கிறாங்க. அப்ப இந்த பனைச்சார் உற்பத்திகளுக்கும் அவ்வாறான புதிய முறைகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டும்.